ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் என்ன காரியத்தை பார்க்க போகிறோம்னா, எதற்காக எனக்கு இந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த தலைப்பின் கீழே தான் நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு வசனத்தை வாசிப்போம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறாரு, கிறிஸ்துவின் வல்லமை எனக்குள்ள செயல்படும்படிக்காக, என்னிலிருந்து வெளிப்படும்படிக்காக இந்த பலவீனம் எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம்ம ஏன் இந்த குடும்பத்துல பிறந்திருக்கிறோம், ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றோம், எதற்காக எனக்கு இந்த பலவீனம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய கேள்விகள் வரும் இல்லையா? ஏன் எனக்கு இந்த முள், எனக்குள்ள இந்த அடிமைத்தன காரியம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக யோசிப்போம் இல்லையா? கவனிங்க, நமக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் பலவீனம் இருக்கிறதோ, எந்தெந்த காரியங்களிலெல்லாம் நமக்கு இயலாமைகள் செயல்படுகிறதோ, அந்த இடங்களிலெல்லாம் கிறிஸ்துவினுடைய வல்லமை நமக்கு அதிகமாக செயல்படும்படிக்காகவே சில நேரத்துல கர்த்தர் என்ன பண்றாரு, சில இயலாமைகளை, இல்லை சில ஒரு வியாதியோ, இல்லை ஒரு சின்ன இயலாமைகள், சில பலவீனங்கள், ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு அனுமதித்திருக்கிறார் என்றால் நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல கிறிஸ்துவின் வல்லமை அதிகமாக செயல்படும். அந்த காரியத்துல கிறிஸ்துவினுடைய வல்லமை அதிகமாக செயல்பட்டு உங்களை ஒரு மகிமையான ஒரு வல்லமையான பாத்திரமாக அந்த இடத்துல ஆண்டவருடைய வல்லமை உங்களை என்ன பண்ணும், காண்பிக்கும். அதற்காக தான் கிறிஸ்து என்ன பண்றாரு, இப்படிப்பட்ட பலவீனங்கள் மத்தியிலும் நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லும்படிக்காக பவுலுக்கு இப்படிப்பட்ட முல்லை என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. ஒருவேளை நமக்கு இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா, இதெல்லாம் இந்த பலவீனத்துல நான் இருக்கணுன்றது தான் கர்த்தருடைய சித்தமா, ஏன் கர்த்தருடைய வல்லமையை காண்பிக்கும்படிக்காக எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதியை கர்த்தர் கொடுத்தாரா, இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை கொடுத்தாரா, இப்படிப்பட்ட ஒரு வல்லமைகளை வெளிப்படுத்தும்படிக்காக கிறிஸ்து என்ன கஷ்டப்படுத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்கன்னா, தேவ பிள்ளைகளே, ஒரு வசனம் சொல்லுகிறது, எது அலங்காரம் இல்லாமல் இருக்கிறதோ அது அதிக அலங்காரத்தை பெறுமா. அல்லேலூயா. சொல்றது உங்களுக்கு புரியுதா? எது அலங்காரமே இல்லாமல் இருக்கிறதோ, அப்போ கவனிச்சுக்கோங்க, யாரெல்லாம் ஒரு பலவீனமான பாத்திரமா இருக்கிறார்களோ, யாரிடத்துல அதிகமாக இயலாமைகள் இருக்கிறதோ, எனக்கு அழகு இல்லை, இல்லை எனக்கு சௌந்தரியம் இல்லை, எனக்கு குடும்பத்துல ஒரு வசதி இல்லை, நாங்கள் ஒரு நல்ல நிலைமையில நாங்கள் வாழலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்கன்னா, கர்த்தர் சொல்றாரு, அந்த இயலாமைகளில தான் என்னுடைய வல்லமைகளை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன், அதற்காகவே நான் என்ன பண்ணேன், உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்றாங்க, உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பலவீனம் எனக்கு தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படிக்காக, தேவன் என்னை எடுத்து பயன்படுத்தும்படிக்காக. ஒருவேளை என்னுடைய சுய சித்தம் நடக்கலை, நான் நினைச்சிருந்த காரியங்கள் சிலதெல்லாம் நடக்கலை, ஆனாலும் கர்த்தர் எனக்குள்ள மகிமையா வெளிப்படுகிறத நான் பார்க்குறேன்னா, நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க விலையேற பெற்றவர்கள். அல்லேலூயா. இப்படி திட்டங்களை ஆண்டவர் கேன்சல் பண்ணும்போது இல்லை மாற்றும் போது நமக்கு ஒருவேளை நம்ம கடினமா இருக்கும். ஆனா நம்முடைய பலவீனங்களில் ஆண்டவருடைய வல்லமை அதிகமாக செயல்படும்படிக்காகவே சில திட்டங்களை கர்த்தர் என்ன பண்றாரு, மாற்றுகிறார். சில காரியங்களை நமக்கு என்ன பண்றாங்க, நமக்கு அனுமதிக்கிறாங்கன்றதை நாம புரிந்து கொண்டு நாம வாழ்வோமானால் நிச்சயமாக ஆண்டவருடைய வல்லமைகளை அதிகமாக நமக்குள்ள வெளிப்படுறதை பார்க்க முடியும். நம்ம மகிமையான ஒரு பாத்திரமாக கர்த்தர் நிறுத்துவார் என்பதை இன்னைக்கு உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால நான் தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.